அங்காரகன ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க புருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக சுழன்று கொண்டிருக்கிற உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பாதிப்புங்கிறது முதல்ல வந்து நிற்கிது ஆனால் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்குது அடி மேலே அடி விழுந்தாலும் என்ன பண்ண முடியும் அது பழகி போச்சு அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை ஒரு மாதிரி நமக்கு சங்கடங்களை கொடுத்தாலும் அதை வந்து ஏற்று இருக்கோம் ஆனால் நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற மனநிலையை மட்டும் நம்ம என்றைக்குமே விட்டு கொடுக்கல இல்லையா இது மட்டும் இல்லாமல் நம்முடைய முயற்சிகளில் எப்பவுமே உறுதியாக இருந்து முன்னேற்ற பாதையில் நடைபோட்டுக்கிட்டே தான் இருக்கோம் ஆனால் நம்மளை முன்னேற விடாம நிறைய பேர் பல பேர் பல விதங்களில் நம்மளை வந்து சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க இதே மாதிரி அதே போல் அந்த சூழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் தான் நமக்கு தெரியுது ஏன்னா நம்ம நல்ல வகையில் யோசிச்சிட்டோம் நம்ம நல்லவங்க எல்லாரையும் நல்ல கண்ணோட்டத்திலேயே பார்க்குறோம் இல்லையா இப்படிப்பட்ட குணநலன்களோட மற்றவங்களால் ஈஸியாக ஏமாறக்கூடிய நம்மோட மேச ராசிக்கு பார்த்துருப்பீங்க பதினஞ்சு வருஷமா ஏமாந்துக்கிட்டே இருக்கீங்க இனி ஊரே பேசக்கூடிய பத்து நல்ல விஷயம் ராசிக்கு வாழ்க்கையில் நடக்குங்க நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெறும் அதாவது அதிர்ஷ்டத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க மேசத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வெற்றி பெற போகிறீங்க பணமழை போகுது மேசை யோசிப்பீங்க அப்படி பணமலை கொட்டேன்னா நான் எதுக்குமா இந்த கேவலப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நீ பேசணும்னு ஏதாவது பேசி வைக்காத இன்னும் ஒரு சிலர் கோபப்படுத்தாமல் போமாங்க அப்படியெல்லாம் கூட சொல்லுவீங்க ஆனால் இந்த மாதமே முடிய போகுது இனிமேல் வர்ற மாதம் மட்டும் தொடங்கி எப்படி வந்து எங்களுக்கு நல்லது நடக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்க தாங்க செய்யுது ஓகேங்களா இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்னென்னு கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன பரிகாரம் என்ன தெய்வ வழிபாடுகள் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க ஸோ அந்த வகையில் மிதுன ராசிக்கு சூரியன் வரக்கூடிய மாசமே ஏற்கனவே மிதுன ராசியில் யார் இருக்காருன்னா குரு பகவான் அமர்ந்திருக்காரு ஸோ இப்போ குருவோடு சேர்ந்து சூரியன் சேர்றப்ப உலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நல்லது நடக்கும் சில விஷயங்கள் வந்து கெட்டது நடக்கும் ஆனால் நம்மோட மேஷத்திற்கு இனி வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது குறிப்பாக தொழில் ரீதியான தைரியம் வந்து ஏற்படுங்க நிறைய ப்ராஜெக்டில் வெற்றி பெற போகிறீங்க லாபம் அதிகமாக போகுது திருமணமானவர்கள் அதே போல் காதல் அமைப்பில் இருக்கவங்களுக்கு உங்கள் துணைக்காக தொலைதூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு பிறகு மகிழ்ச்சி உண்டாகும் நினச்சது நடக்கும் ஆனால் மேசராசி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாதுங்க எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு சொல்லி காட்டியிருக்க அப்படின்னு வந்து நம்ம மேலே குற்றச்சாட்டு இருக்கு அதை மட்டும் நீங்க கொஞ்சம் என்ன செஞ்சாலும் சொல்லி காட்டாதீங்க பிள்ளைகளுக்கும் சரி இடைவெளி அதை வந்து பதட்டத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க ஒரு பொய்யுக்கு பல பொய் சொல்லக்கூடிய நிலைமை உண்டாகும் அப்ப என்ன பண்ணணும் பேச்சுகளில் கவனமா இருக்கணும் யார்கிட்ட என்ன பேசுறோம் அப்படிங்கிறதுக்கு மேல நம்ம இதை சொல்கிறதுனால நமக்கு என்ன நல்லது நம்ம சுத்தி இருக்க என்ன நல்லது அந்த மாதிரி பார்த்து பொய் அப்படிங்கிறது மேஷத்துக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சில சங்கடங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கோங்க மற்றபடி எல்லாமே நினச்சது நடக்க போகுது கண்டிப்பாக நடக்கிறப்ப நம்ம ஏன் பொய் பேசிக்கிட்டு பார்த்துக்கோங்க ஆனால் மேசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் செஞ்சுக்க மாட்டீங்க மற்றவங்களுக்கு பாவம் பார்த்து மற்றவங்களுடைய வாழ்க்கைக்காக மற்றவங்களுடைய நாள் நலனுக்காக பொய் பேசக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க ஆனால் அதை வந்து நீங்கள் ஏற்றுக்காதீங்க தயவு செஞ்சு அதை முழுசாக தவிர்க்கிறது சிறப்புங்க அவனுக்கு நீங்கள் போய் சொல்லி நான் அவனை வந்து காப்பாற்றி விட்டுருவீங்க கடைசியில் உங்களுக்கான தகுதி தராதரம் வந்து குறைஞ்சி போயிடும் நீங்கள் சிக்கலில் மாட்டிப்பீங்க இத்தனை காலமாக காப்பாற்றின நல்ல பேர் எல்லாமே ஒட்டு மொத்தமாக காலியாயிருங்க பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க அதே போல் முதலீடுகளில் எந்த ஒரு குறையுமே இருக்காது அடுத்தடுத்து நன்மைகளே தான் நடக்குங்க கடன் தீரும் அசையும் அசையா சொத்துக்கள் சேருங்க நீண்ட நாட்களாக கடன் அமைப்பில் மேச ராசிக்காரங்க அதிலிருந்து வெளியே வரக்கூடிய அளவுக்கு நல்ல பண வரவு இருக்கும் அதே போல் புதிய தொழில் தொடங்கிறதுக்கு நல்ல நல்ல ஐடியாக்கள் எல்லாம் கிடைக்குங்க நல்ல வேலையாட்கள் நம்பிக்கையானவர்கள் கிடைப்பாங்க உத்தியோகத்தில் அனுகூலம் இருக்குது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும் பண கஷ்டங்கள் தீரும் மன கஷ்டங்கள் தீரும் ஒட்டு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஒரே அடியாக தீர்லனாலும் படிப்படியாக குறைஞ்சி போகுங்க பண வரவு ரொம்ப நல்லா இருக்கும் அதே போல் பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க உங்கள் துணை அல்லது துணைவியாரின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி அவங்களோட ஒட்டுமொத்த சந்தோஷத்துக்கும் நீங்க காரணமா இருக்க போறீங்க திரும்ப சொல்றேன் பணவருக்கு பஞ்சமில்லாத மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள் மேஷத்திற்கு இருக்க போகுதுங்க அதே மாதிரி முதலீடுகள் சேமிப்புகள்ல கவனம் செலுத்தக்கூடிய காலம் கவனமா இருங்க எதுவா இருக்கட்டுங்க யாரா இருக்கட்டும் செய்யற வேலையிலிருந்து பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருந்து செய்யக்கூடிய இருந்து குடும்ப விவகாரங்கள் எல்லாத்திலையும் மேசம் கவனமா இருக்கணும் இதோட முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடு ஈஷ வழிபாடு உங்க வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்குங்க அப்படிதாங்க வரப்போகுது அடுத்து ஆரோக்கியத்தை வச்சு பார்த்தோன்னா மேசராசிக்கு பொதுவாக சொல்கிறாங்க இந்த சுழுக்கு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது உடல் பயிற்சி செய்கிறதுக்கு கடினமான கனமான பொருட்களை பயன்படுத்துகிறப்ப கவனம் வேணும் இது சின்னதாக உடல் வந்துட்டு அசதியாக இருக்கும் இல்லை சோர்வாக இருக்குது ஏதாவது வந்துட்டு உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்குறது ரொம்பவே நல்லதுங்க ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் மேசராசி கவனக்குறைவாக எடுத்து தெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு செய்ய சொன்ன இஷ்ட தெய்வத்தை வந்து நீங்க வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் ஏற்படும் இன்னொரு விஷயத்தில் மேசராசி கவனமா இருக்கணுங்க யார் எதை சொன்னாலும் சரி உங்களை பத்தி தப்பாவே விமர்சனம் பண்ணாலும் சரி காதலையே போட்டுக்காம இருந்துட்டீங்க அப்படின்னா அது நல்லது அவங்க யாரு உங்களை என்ன சொன்னாங்களோ அது அவங்களுக்கே போய் சேரும் சரிங்களா இதோட இனி வரக்கூடிய நாட்கள் பெருமாள் வழிபாடு நரசிம்மர் வழிபாடு தாயார் வழிபாடு செய்கிறது மேஷத்திற்கு அற்புதம்னே சொல்லலாங்க இதோட கிருஷ்ணர் சிவன் வழிபாடு செய்கிறது நல்லது இதில் முக்கியமாக சொல்லணும்னா திங்கக்கிழமைகள் தோறும் சிவபெருமானினுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியும் செஞ்சுட்டா அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க கண்டிப்பாக கொடுக்குங்க இந்த மாதிரி வழிபாடெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமாக நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க மேஷத்திற்கு அற்புதமான மா வருஷமாக தான் இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு இன்னும் ஒரு சில விஷயங்கள் தெளிவாக சொன்னால் இந்த வர்ற நாட்கள் முழுவதுமே காரியங்கள் வெற்றியடையுங்க உங்களுடைய வசீகர தோற்றத்தால் பேசி பேசி எல்லா காரிய சரி கட்டிடுவீங்க திறமைகள் வெளிப்படும் வேலை காரணமா சிலர் வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போடுறதுக்கான வாய்ப்பு வந்து அமையும் சுப செலவுகள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடு வியாபாரத்தை விரிவுபடுத்த கூடுதல் முயற்சி தாராளமா எடுக்கலாங்க பார்த்துக்கோ பெரிய பெரிய பிசினஸ் பழைய எதுவுமே கிடையாதுங்க ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க பலூன் வியாபாரம் பண்ணுங்க இல்ல பெட்டி கடை வியாபாரம் பண்ணுங்க வியாபாரம் ஒரு ரூபா பொருளை வித்து ரூபாய் லாபம் எடுக்கக்கூடிய இருந்தாலும் சரிங்க வளர்ச்சி இருக்குங்க மாதிரி எண்ணங்கள் இருக்கே அதை செயல்படுத்துங்க வெற்றி உங்க பக்கம் தான் இதை தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல தொட்டது எல்லாமே ஜெயம் உண்டாகும்னு புரியுதுங்களா இதோட புதிய நண்பருடைய நட்பு வந்து அதிகமாகுங்க புதிய அனுபவத்தை கொடுக்கும் நல்லது நடக்கும் இதோட நம்ம முன்னாடி வெள்ளிக்கிழமை இஷ்ட வழிபாடு செய்யணும்னு சொன்னேன் இல்லையா ஸோ இந்த மாதம் முழுக்கவே ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் ஒரு வெளிச்சமான வாழ்க்கை அமையும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மேசராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை வந்து எப்படி இருக்க போகுதுங்க அன்பும் பண்பும் நிறைந்த மேசராசிக்கு நட்சத்திர பழங்கள் எப்படி இருக்க போகுது மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பரவாயில்லப்பா ஏற்றுக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்தோடு வாழக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் முன்னேற்றமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராசிநாதரோட கேது இணைஞ்சிருக்காருங்க அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு பாதிப்புங்கிறது கிடையவே கிடையாது நீங்கள் வந்து சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கலாங்க உழைப்பால் ஆதாயம் வந்து கிடைக்குங்க அதே மாதிரி கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறையுது நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக மட்டும் பேசிட்டிங்கன்னா அது வந்து ரொம்பவே நல்லதுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படும் அதில் வந்து நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க அதே மாதிரி நம்பிக்கை வந்து உண்டாகும் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை உண்டாகும் அதை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டோ அதை விற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ் மட்டும்தான் கிடைக்குங்க முன்னேற்ற பாதையில் நடை போட போகிறீங்க குரு பகவானோட பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ போகிறீங்க கால புருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக வளம் வரக்கூடிய வலிமையான கிரகமான செவ்வாய் பக்தி ராசி அதிபதியாக கொண்ட எல்லாருக்குமே நல்லதையே நினைக்கக்கூடிய மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க நாளும் பொழுதும் நல்லதா அமையட்டும் வாழ்த்துகளும் வணக்கங்களும் பொதுவா மேசராசிக்காரங்க உன்ன நினைச்சா அதுல உறுதியாக இருப்பீங்க முன்னேறி போகணும் அதுல வந்து உண்மை இருக்கணும் உழைப்பு இருக்கணும்னு என்னைக்குமே நினைக்கக்கூடியவங்க எக்காரணத்தை கொண்டுமே யார்கிட்டயுமே கை நீட்டி எதையுமே எதுவுமே வாங்கிடக்கூடாது எக்காரணத்தை கொண்டு யார்கிட்டேயோ போய் உதவின்னு நின்றுடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க நினச்சதை சாதிக்கணுங்கிற மனநிலை எப்பவுமே இருக்கும் அது எப்பேற்பட்ட உசுரே போகிற வேலையாக இருந்துட்டு கூட போகட்டுங்க அது உழைப்பால் மட்டும்தான் நான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் படைத்தவங்க உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இவர்களால் நீங்கள் நம்பி நம்பி ஏமாந்ததே போதுங்க உங்கள் வாழ்க்கையே தலைகியில் மாறப்போகுது ஸோ ராசிக்கு நான் எழுதி வேணால் தரேங்க இந்த மாதத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க நாளும் பொழுதும் நல்லதாக இருக்குது நம்ம கையில் இல்லை தெய்வத்தோட கையில் தாங்க இருக்குது அப்படி இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்க போகுது வாழ்க்கை எப்படி இருக்க போகுது தொழில் எப்படி இருக்க போகுது கல்வி நிலை எப் எப்படி இருக்க போகுது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது காதல் உறவு எப்படி இருக்க போகுது பண வரவு எப்படி இருக்க போகுது ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது இப்படி ஒவ்வொன்றுத்துக்குமே நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு அதை தெளிவுபடுத்தக்கூடிய பதிவாக தாங்க இந்த பதிவு இருக்க போகுது ஸோ மேசராசி அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுங்க பொதுப்படியாக நம்ம மேசம்னு சொல்லவும் உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் எப்படி கணிக்கப்படுது உங்கள் ராசியில் கிரக நிலை எங்கே இருக்குது ஒன்பது நவக்கிரகர்களுமே எங்கெங்கே உட்காந்துருக்காங்க யார் கூட கூட்டணியில் இருக்காங்க அதனால உங்களுக்கு சாதகமாக பாதகமாக இதோட எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க மாற்றங்கள்னா வக்ரம் ஆகிறாங்களா இல்லை வக்ர நிவர்த்தி ஆகுறாங்களா இப்படி இதோட மாத்திர நீங்கள் வேண்டிய தெய்வம் நீங்கள் எந்த தெய்வத்தை வணக்கணும் ஒரு சில பரிகாரம் எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாங்க முதல்ல கிரக நிலையை பார்த்தோர்லங்க தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய அதே போல் தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய முதல்வன் சூரிய பகவான் இவர் கூட கூட்டணியில் குருவிற்கெல்லாம் குருவான குரு பகவான் முழு சுப சிவத்துவம் பொருந்தியவர் தாங்க வெளிச்சம் பிளஸ் அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம் தைரிய வீரியஸ்தானத்தில் இவங்க ரெண்டு பேரும் இதோட சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கே அதிபதி புதன் பகவான் அடுத்ததா பஞ்சமஸ்தானத்தில் உங்களுடைய அதிபதி செவ்வாய் அவர் கூட பாம்பு கிரகங்களான ரெண்டாவது ராகுவோட தம்பின்னு சொல்லக்கூடிய கேது பகவான் ஸோ இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி அடுத்ததா லாபஸ்தானத்தில் நம்ம எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய சனி சர பகவான் தொழிற்காரகன் கர்மக்கார ஆயுள் காரகன் இவர் கூட பாம்புக்காரர்களுடைய அண்ணன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமையான கிரகம் ராகு பகவான் இப்படி தாங்க நவகிரகம் உங்களுடைய ராசியில வளம் வராங்க கூட்டணியில் நிற்கிறாங்க இதோட மாற்றம் வரக்கூடிய இந்த வருஷத்தில் சனி பகவான் வக்ரம் ஆரம்பிக்கிறாருங்க உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் எல்லாமே இனி பெறப்போகுதுங்க நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை இந்த உங்களுக்கு வந்து கோபம் மட்டும் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலேயே இருந்தாலுமே அதிகமாக வந்துட்ருக்கு இந்த கோபத்தாவங்களால் உங்களோட நட்பும் உறவும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இதனால் கோபத்தை கட்டுப்படுத்தி உறவையும் நட்பையும் சமூகமாக நழச்சி நீடிக்க வைக்கிறது உங்களுடைய கையில் தாங்க இருக்குது இதோட உள்ள பயணங்கள் போறதுக்கு வாய்ப்புகள் அமையுங்க அதே மாதிரி இந்த மேசராசிக்காரங்க எதை செஞ்சாலும் சரி என்ன பேசினாலும் சரி எதுலேயுமே நிறுத்தி நிதானம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க எதுலேயும் நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்றேன் அதே மாதிரி திருமண முயற்சிகள் கை கூடி வருங்க நீண்ட நாட்களாக திருமணமாகல ஆண்கள் பெண்கள்னு வரன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்க வரன் பார்த்தாலும் அது கை கூடி வரலை கை கூடி ஆனது பிரிஞ்சு போயிடுச்சு இதோட திருமணமானவங்க நான் வந்து மறுமணத்துக்கு வர பார்த்துட்டு இருக்கேன் கூட மறுமணத்துக்கு வாய்ப்பு இருக்குது திருமண முயற்சிகள் எந்த நிலையில் இருந்தாலும் சரிங்க கை கூடி வரும் அதே மாதிரி தடைப்பட்ட பண வரத்து தடை நீங்கி கைக்கு வந்து சேரும் உங்களுக்கு வரவேண்டிய பணமோ அந்த சம்பள பாக்கியோ இருக்கலாம் இல்லட்ட கூட படுத்த படமாக இருக்கலாம் இல்லை எதிலியாவது முதலீடு பண்ண படமாக இருக்கலாங்க அதை தடைப்பட்டு உங்கள் கைக்கு வராமல் இருந்த பணம் இப்போ கைக்கு வரும் அதே மாதிரி மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் உண்டாகும் குழப்பத்தால் என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு ஒரு புரியாத நிலையில் வாழ்ந்த உங்களுக்கு அந்த குழப்பங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய விஷயம் இருக்குங்க அதே மாதிரி பிள்ளைகளை பற்றின மனக்கவலை நீங்கும் அந்த அடுத்து இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனை பிரச்சனைகளுக்கு முடிவு வருங்க பிரச்சனைகள் தீரும் ஒட்டுமொத்தமாக கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதே அந்யூனியமாக மாறுங்க அதே மாதிரி தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும் அடுத்ததாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் பார்க்குறாருங்க சூரிய பகவான் யாருங்க அதிகாரம் அரசாங்கம் இல்லையா இவரோட அமைப்பு தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கிறதுங்கிறது தொழில் வியாபாரத்தில் நீ எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் வந்து கிடைக்க பெற வைப்பார் இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் மே இவருடைய பார்வையினால சுமூகமான முடிவுகள் வந்து சேரும் அதே போல் நான் வெளிநாட்டுக்கு படிக்க போறேன் எடுத்தீங்கன்னாலும் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க எதிர்ப்புகள் அகலம் அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபாரம் இது தொடர்பான போட்டிகளுமே நீங்க போகுதுங்க நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அடுத்ததா கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும் பெண்களுக்கு மனக்குறைகள் நீங்கி மனசுல நம்பிக்கை உண்டாகும் பணவரத்து கூடும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க இதை அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் டீச்சர் சொல்கிறேன் சொல்கிறத மட்டும் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா போதும் முன்னேறதை ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாம் இது மட்டும் இல்லைங்க கடந்த சில மாதமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அந்த கஷ்டநிலை மாறி சாதகமான அமைப்பு உருவாகுது வருமானம் வேலையிலிருந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இப்போ அது மறையுதுங்க வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலக்கட்ட மனசில் தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகக்கூடிய நேரம் எல்லா முயற்சிகளுமே கை கொடுங்க சொல்லப்போனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து உங்களை தேடிக்கிட்டு வரும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும் மகிழ்ச்சி அதிகமாகும் சுபகாரிய பேச்சுகளில் சுமூகமாக முடியுங்க வருமானம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இதே மாதிரி கணவன் மனைவி உறவுகளில் இணக்கமும் இருக்குங்க நெருக்கமும் அதிகமாகுது கடந்த சில நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்களில் நீங்கள் மனசில் ஒரு தெளிவு கிடைக்குங்க உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான வகையில் நீங்கள் பயன்படுத்திட்டால் மட்டும் போதுங்க வெற்றி நிச்சயம் குறிப்பாக தொழில் வியாபாரம் உங்களுடைய முயற்சிகளுக்கு சீக்கிரமாகவே நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க இதே மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கு போய் வெளிநாட்டுக்கு போய் தங்கி இருந்தவங்க எல்லாம் இனி இந்த பொற்காலமா அமைஞ்சிருக்கிறதுனால திரும்ப நம்மோட சொந்த நாட்டுக்கு வர்றதுக்கு சொந்த ஊரதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குங்க இதோட ரொம்ப சுபிச்சமானதாக இருக்குங்க பண வரவுல திருப்திகரமாக இருக்கும் மகிழ்ச்சியானதாக இருக்கும் கடைசி சில நாட்கள் மட்டும் பாதகம் கிடையாதுங்க சின்ன சின்ன நெருக்கடிகள் மட்டும் வரும் ஸோ இனி வரக்கூடிய நாட்களை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு நாட்களை ஈஸியாக நீங்கள் சமாளிச்சிடலாம் கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னா ஒரு சில இடங்களில் வந்து உங்களுக்கு அலட்சியம் வந்து அலைச்சல் அதிகமாக வரும் தூக்கங்கிற வேலை வியாபாரம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வீண் வரியமும் அழைச்சி வர்றதுக்கு யோசிக்காமலோ எந்த ஒரு பெரிய பெரிய நஷ்டம் வர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்குங்க அதே போல் தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமான தொகையை கொஞ்சமான முயற்சி செய்கிறது ரொம்பவே நல்லது பெருசாக நான் பண்ணுறேன் பெரிய தொகையை முதலீடு பண்ணுறேன் அப்படின்னா அது உங்களுக்கு டவுட்டு தாங்க அதே மாதிரி மாத இறுதி வரைக்கும் குழந்தைகளால சிங்க சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும் குழந்தைகளால் சின்ன சின்ன செலவுகள் வரும் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அதே மாதிரி யாருக்காவது இந்த கடன் கொடுக்கறதோ கடனுக்கு ஜாமீனுக்கு நிற்கிறதோ கையெழுத்து போடுறதோ இது எல்லாமே மேசராசிக்காரங்க வந்து சுத்தமாக செய்யவே கூடாதுங்க இனி வரக்கூடிய நாட்கள் வந்து நம்ம மேசராசிக்கு சிறப்பாக இருக்கணும் எந்த ஒரு தடையோ தாமதமோ கஷ்டமோ நஷ்டமோ வரக்கூடாதுன்னா அனுதினமும் எப்படி நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய் அதே மாதிரி கண்கண்ட கண்ட தெய்வமான சூரிய பகவானையும் வழிபாடு செய்யறது வந்து உங்களுக்கு சோகத்தை கொடுக்குங்க கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள் நல்லதாக இருக்குங்க புதன் பகவான் மற்றும் சனீஸ்வர பகவான் தாங்க இரண்டு பேருமே வக்ரகதியில் இருக்கிறதுனால மேசத்துக்கு அதிர்ஷ்டமான காலம் வரப்போகுதுங்க மேசராசி இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நண்பர்களுக்குமே ரொம்ப அமோகமான நாட்களாக தாங்க இனி வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு